ஹாய் ஆல், ட்ரெடிஷ்னலான சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா வாங்க. மாடு கன்று போட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு பால் நல்லா திக்காக கிடைக்கும். இது எனக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டாவது நாள் பால், ரொம்ப திக்காக இருந்துச்சு. அதில் அதோடவே ஒரு ரெண்டு கிளாஸ் நார்மல் பால் சேர்த்து அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு ஏலக்காய் சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு அந்த பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த பாலை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த பாலை நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி திக்காக கிடைக்கும். ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாலை போ பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணிக்கலாம். இது நல்லா குக் ஆகிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு கத்தி எடுத்து அதில் குத்தி பார்த்திங்கன்னா அது ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை வெளியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் நல்லா திக்கான நல்ல சாஃப்டாக நல்ல ஸ்பாஞ்சியான சீம்பால் ரெடி ஆயிடுச்சு.